2026 தேர்தலில் நான் கண்டிப்பாக நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஒரு 10 வருஷம் பணியை செய்யட்டும். அவருக்கு என்ன வயசா போச்சு? பணியை செய்யட்டும், அதுக்கப்புறம் 50 வயசுல முதலமைச்சரா வரட்டும்.
வெற்றி படுறது தோல்வின்றது ஒரு சகஜம் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களால் போடணும், ஓட்டு போடணும். 10 பேரை வச்சு நம்ம ஓட்டு வாங்கணும்னு சொல்ல முடியாது.
இந்த சீமா, இந்த விஜய் இவங்களெல்லாம் நாங்கள் ஒரு மனுஷனாகவே நினைக்கிறது இல்லை.
இன்னும் அவரே ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான் நம்ம சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி தெளிவான அணுகுமுறையை கொடுக்க முடியும்.
பார்க்க வந்து கூட்டத்தை வச்சுக்கிட்டு நான் 2026 பண்ணி சொல்றீங்க, எந்த நியாயம்? அதான் நடக்கிற காரியம் கிடையாது.
2026 தேர்தலில் நாங்கள் பெரிய எதிர்கட்சியாக வருவோம்னு சொல்லிட்டு தவெகவுடைய பொதுச் செயலாளரா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது எலெக்ஷன் வந்த பிறகு தான் அவருக்கு தெரியும், அவர் எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்குறாரோ என்னன்னு தெரில. எலெக்ஷனில் மக்கள் தான் பண்ணுறாங்களோ, மக்கள் தான் அவர் தீர்மானிக்கணும்.
பொது மேடையில் இப்போ விஜய் பேசும்போது கூட இந்த மும்மொழி கொள்கையை தான் சொல்லியிருக்காரு. இந்தி திணிப்பை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலைன்னு சொல்லிட்டு மக்களும் சரி, ஆளுங்கட்சியும் சரி, கட்சி தலைவர்களும் சரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறதா இருக்கு?
அது வந்து தந்தை பெரியாரை கொஞ்சம் உள்வாங்கி இருக்கிறாரு, அது நல்ல விஷயந்தான், அது வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இந்தி திணிப்புக்கு அவர் வந்து வெளியே வரணும், இன்ன வரைக்கும் அவர் வெளியே வரல, அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது எனக்கு.
இப்போ பெரியார் கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு இந்தி திணிப்பை எதுக்காத்து ஏன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுதான் சொல்ல வரேன், அது கொஞ்சம் வருத்தப்படுற விஷயமா தான். கொஞ்சம் வெளியே வரணும், அவர் வராதுக்கு அது கொஞ்சம் கஷ்டம்.
2026 பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
வாக்கு வெற்றி படுறது தோல்வின்றது ஒரு சகஜம் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களால் போடணும், ஓட்டு போடணும். ஒருத்தர் 10 பேரை வச்சு நம்ம ஓட்டு வாங்கணும்னு சொல்ல முடியாது. அன்றைக்கி மனநிலை யாருக்கு என்ன இருக்குது தான் பார்க்க முடியுமே தவிர, ஓட்டு சதவீதம் வாங்கிட்டோம். இவர் இன்னும் அரசியல் இப்போ அரசியல் கட்சி தான் ஆரம்பிச்சுக்கிறார், இன்னும் ஓட்டு வாங்கி வாங்கலையே. ஓட்டு வாங்கி வாங்கின பிறகு தான் அவரை பற்றி நம்ம பேச முடியும். ஓட்டு வாங்கி இன்னும் அவர் வாங்கலை, அரசியல் கட்சி தொடங்கிறாரு.
2026 தேர்தலில் சப்போஸ் திமுகவுக்கு எதிர்கட்சி தலைவராக வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
டிவிக்கா?
ஓட்டு ஒன்றா வாங்கலாமே தவிர எதிர்கட்சியெல்லாம் உட்காரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இவர் என்ன அவர் சேர்ந்துக்கிறாரு, ஒன்றுமே செய்யலை. படம் நடிச்சார், படம் முடிச்சுட்டு வெளியே வராரு. வெளியே வந்து ஒரு கட்சி தொடங்குறாரு. அந்த கட்சி தொடர்ந்து அவர் வரவேற்கிறார். ஜனநாயகத்தில் யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், யார் வேணாலும் வரலாம். ஆனால் ஓட்டு வங்கின்னு ஒன்று இருக்குல்ல.
சில கட்சி தலைவர்கள் வந்து பாஜகவையும் வந்து அதிமுகவும் பற்றி அவங்க பேசவே இல்லை, பொது மேடையில் விஜய் அவர்கள் வந்து பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
பாஜக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம், அது தெரில.
அதிமுக அது மாதிரி நினைக்கிறீங்க?
இருக்கலாம். கள்ள தொடர்பு தானே அதிமுக பாஜக கள்ள தொடர்புல இன்ன வரைக்கும் கள்ள தொடர்பு தானே இருக்கிறாங்க அவங்க. அதனால இவரு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம்.
சில்லறையை பற்றியான பேச்சே வேண்டாங்க. 40 ஆண்டு காலமாக அரசியலில் நாங்கள் இருக்கிறோம். வந்தவுடனே முதலமைச்சர் ஆகணுன்றாரு. 40 ஆண்டு காலம் முதலமைச்சர், நான் முதலமைச்சர் என்ன எடுத்துங்க, இங்கே உண்டான எல்லாரும் முதலமைச்சர் தான். 40 ஆண்டு காலம் ஒரு கட்சிக்கு சொந்தக்காரங்க, எவ்வளோ உழைப்பு உழைச்சிருப்போம். எங்களுக்கு நாங்கள் முதலமைச்சர், எங்களுக்கெல்லாம் சேர்ந்து தளபதி முதலமைச்சர், சரிங்களா? அதனால் அந்த சில்லறையை பற்றியெல்லாம் பேசி பெரிய ஆளாக்க விரும்பலை. அவெல்லாம் ஒரு முதல்ல எல்லா தொகுதிக்கும் முதல்ல ஆள் போட்டோம், எலெக்ஷன் நிற்கட்டும். ஆஹா, 240 தொகுதி நாங்கள் தாங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்.
ஆமாம், அவர் தான் மறுபடியும்.
அவர் இருக்க வரை அவர் தான் முதலமைச்சர்.
அவர் இருக்க வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். முத்துவேல் கருணாநிதி என்னும் ஸ்டாலின் சொல்லி எப்போ கையெழுத்து போட்டாரோ இனி நிரந்தரமாக அவர் தான் முதலமைச்சர். அதில் மாற்றம் இல்லை. திராவிட கழகம் தாங்க தமிழ்நாட்டை ஆளும், அதுக்கு மாற்றம் இல்லை.
அவர் தொடர்ந்து திமுகவே எதிர்த்து ஒரு குறி வச்சு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
இது அப்போ ஜெயலலிதா அம்மாட்ட போய் மண்டிட்டு இருந்தார்ல, அவரும் அவங்க அம்மா அப்பாவும் ரெண்டு மண்டிட்டாங்கல்ல. அப்போ இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னா அவள் அட்ரஸே இல்லாமல் ஆக்கியிருப்பான். சரியா? இப்போ வந்து நம்மள கத்திரிக்க இருக்காரு. எங்கால் எப்படி தெரியுமா? பொறுமையானவர், குறைச்சிக்கிட்டே இருக்கட்டும், அது வாரு குறைச்சிட்டு இருக்கட்டும், எவ்வளோ தூரம் போனாலும் நம்ம கவலை இல்லை, நம்ம வேலையை பாருங்கன்றாரு. நமக்கு என்ன பணி? உங்களை திமுக கூப்பிடணும், உங்களை கூப்பிடணும், இளைஞர்லாம் இழுத்து நல்ல வாட்டி கட்சியை நடத்தணும். அதுதான் அவரோட கொள்கை. இந்த சில்லறைக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல மாட்டார். 65 வந்து இப்போ 72 வயசாச்சு. 72 வருஷமாக அந்த இயக்கத்துக்கு உழைச்சிட்டு இருக்காரு. அவர் பிறக்கும் போதே ஒரு சிறைச்சாலைகள் தான் முதல் முதல்ல அவங்க அப்பா பார்த்தாரு. அப்படிப்பட்ட திராவிட இயக்கத்துக்கு சொந்தக்காரவர், அதை மாற்ற முடியாது. இந்த சீமா, இந்த விஜய் இவங்களெல்லாம் நாங்கள் ஒரு மனுஷனாகவே நினைக்கிறது இல்லை, விட்டுருங்க.
செந்தில்கிட்ட வந்துட்டீங்களா? சரி.
விஜய் வந்து 2ஆம் ஆண்டு தொடக்க விழான்னு சொல்லி ஒண்ணு நடத்தினாரு. அதுல வந்து மும்மொழி கொள்கையை மட்டும் தான் பேசியிருக்காரு, கையெழுத்து போட்டுருக்காரு. ஆனா இந்தி திணிப்பை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் ஒரு பெரியார் கொள்கை தலைவரா வச்சிருக்காரு. இது பேசாத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க விஜயை பத்தி நான் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா இப்போதான் வராரு அவரு. அவர் முழுமையான கருத்துக்களை வந்து முழுமையா நம்ம தளபதி வந்து வழி வழியா எல்லா விஷயங்களும் பார்த்து பேசி வந்திருக்காரு. இவர் இப்பதான் வந்திருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் கத்துக்க வேண்டிய விஷயங்களே நிறைய இருக்கு. அதனால வந்து அவர் மும்மொழி கொள்கை பண்ணி இப்பெல்லாம் அவருக்கே இன்னும் தெளிவான ஒரு கான்செப்டை பத்தி புரியாது. இன்னும் அவரே ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான் நம்ம சமுதாயத்துல நடக்கிற விஷயங்களை பத்தி தெளிவான அணுகுமுறையை கொடுக்க முடியும். சரிங்களா? அவர் இப்போ ஒரு கருத்து சொல்வாரு, நெக்ஸ்ட் ஒரு கருத்து சொல்வாரு. அவருக்கே இன்னும் தெளிவான ஒரு அவங்க தொகுதிக்குள்ளேயே யார் யார் எந்தெந்த இடத்துல வைக்கணுன்றதே அவருக்கு தெரியாது. இதுதான் உண்மை. ஏன்னா இப்போ ஒரு வருஷத்துல என்ன ஒரு விஷயத்தை கத்துக்க முடியும்? ஏன்னா சாதாரண அடிமட்ட தொண்டனோட கடைசி தொண்டை வரைக்கும் தெரியணும்னா அது குறைஞ்சது ஒரு 20 வருஷமாவது அனுபவம் இருக்கணும். ஒண்ணுமே அனுபவம் இல்லாம எல்லா மக்களை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா தெரியாது. அதுல விஜய் வந்து அவர் கருத்து வந்து இப்போதைக்கான கருத்து. ஏன்னா அந்த அளவுக்கு மகளிருக்கு குறிப்பா சொல்லுங்க, பேருந்து, இலவச பேருந்து, உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு எல்லாம் இலவசமா கொடுக்குறாங்க. படிப்புக்கு பாருங்க, உங்களுக்கு இலவச கல்விக்கான நலத்திட்டங்களை கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நான் சொல்ல சொல்ல அடிக்கிட்டே போகலாம். இவ்வளவு விஷயங்கள் செய்யும் போது இவர் என்னென்ன செஞ்சிருக்காரு சொல்லுங்க. நீங்க விஜயை பத்தி பேசுறீங்க, விஜய் என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காரு? ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை பத்தி கருத்துக்களை எப்ப சொல்றாரு? தளபதி நம்ம அப்பா சொன்ன பிறகு அவர் சொல்றாரு கருத்துக்களை. இவர் முதல்ல முன்னெடுத்து சொல்லணுமா வேணாமா? அப்ப கருத்துக்களை சொல்லணும்னா கூட அதுக்கான அறிவு, அனுபவம், ஆற்றல் எல்லாமே வேணும். அதுல அந்த அளவுல அப்பான்றது முன்னிலையில் அவரு. இவருங்களாம் நம்மளுக்கு அதுக்கப்புறம் வந்தவங்க தான். இன்னும் அவர் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
விஜய் அவர்கள் வந்து
விஜய் வந்து அதிமுக இருக்கிற சலுகை கிடைக்கிறத விட திமுக இருக்கிற நல்ல சலுகையா இப்ப படம் நடிச்சாரு.
அதிமுக இருக்கும்போது கூட அவருக்கு அவ்வளோ சலுகை கிடைக்கல. இப்போ படம் டம்மா தான் இருந்துச்சு. இப்போ திமுக இருக்கும்போது படம் நல்லா A1 இருக்கா.
2026 தேர்தலில் நான் கண்டிப்பா நாங்க வந்து முதலமைச்சர் ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். எப்படி பாக்குறீங்க இது?
அவர் ஒரு 10 வருஷம் பணியை செய்யட்டும். அவருக்கு என்ன வயசா போச்சு? பணியை செய்யட்டும், அதுக்கப்புறம் 50 வயசுல முதலமைச்சரா வரட்டும். இப்ப என்ன 45 வயசு தானே இருக்கும் அவருக்கு? வயசு எவ்வளோ இருக்கும்?
45, 50.
40 45 தான் ஆகும். ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவரை தெரியும் எனக்கு. அவர் வருவார். இன்னும் ஒரு 10 வருஷம் சென்று கூட நல்ல பணியை செய்யட்டும், மக்களுக்கு நல்லா செய்யட்டும். இப்ப கேப்டன் செய்யலையா? கேப்டன் செய்யலையா? இருக்காரா போறாரான்னு இருந்து வந்தார்ல. அவர் நான் முதலமைச்சர் முதல்ல வந்தாரு கேட்டாரா கேப்டன்? இல்ல இல்ல கேட்கல, எல்லாருமே கேட்கல.
மக்களுக்கான பணி.
நம்ம இப்ப மு க ஸ்டாலின் கூட கேட்கல. தானா வந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி தானா வரும். 10 வருஷம் செஞ்சுட்டு பணியை செஞ்சுட்டு முதலமைச்சர் ஆகணும் ஆசைப்படணும்.
அவங்க மும்முக்குள்ளே ஏற்றானே இப்போ கட்சி வளரடாம பண்ணிடுறாங்கன்னு பயந்தான் அவர் பேசாம விட்டார். இதுதான் காரணம். நம்ம இதை பேசுகிறோன்னா இப்போ மேல இடத்துல வந்து நமக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க, எது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பயந்துக்கிட்டு அவர் பேசாமல் இருப்பார்.
இப்போ அவர் வந்து ஒன்றிய அரசை பத்தியோ இல்ல அதிமுக பத்தியோ எதுவும் பேசல அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு கட்சி ஒரு அமைப்பை சார்ந்தவங்க எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இங்கே அதை ஆளுங்கட்சி எதிரி ஆளுங்கட்சி சொன்னாதான் பெரியாராக முடியும். இல்லாத கட்சியை பற்றி பேசினா பெரியாராக முடியாது. ஏதாச்சும் நம்ம பேசினா நம்ம அவங்க எதிர்த்து பேசுவாங்க, நம்ம அதை வச்சு அரசியல் நம்ம கொஞ்சம் பேச்சு வரைக்கும் கொஞ்சம் வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச அந்த பேச்சுக்கு தான் அவங்க வர்றாங்க. அதனால் என்ன பண்ணாலும் எடுபடாது. ஆமாம்
2026 தேர்தலில் வந்து விஜய் வந்து நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. விஜய் டிவிகே சார்ந்த கட்சி தலைவர்கள்லாம் எப்படி பேசுறதா இருக்கு? பிரசாந்த் கிஷோரே அதான் சொல்லியிருக்காரு.
ஏங்க சரி, நடிகர் தலைவர் யார்? எத்தனை வருஷமாக இருந்தார்? எத்தனை கட்சியில் இருந்தார்? எத்தனை கட்சியில் இருந்தார்? தனியாக கட்சியை ஆரம்பிக்கவும் செஞ்சார். அதனால் ஒரு எம்எல்ஏ ஆக முடிஞ்சுதா? எம்பி ஆக முடிஞ்சுதா? அரசியல் கட்சியில் நீங்கள் அதாவது நடிகர்களுக்கு போனால் பெரிய பெரிய நடிகர் யாருன்னு கேட்டால் நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் யாரும் கிடையாது. இன்றைக்கி பேர் உலக லெவலில் இன்றைக்கி அவர் பேர் இருக்குது. நீ உலக லெவலில் பேர் கிடையாது, நீ இந்திய தமிழ்நாடு லெவலில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. உலக லெவலில் அந்த லெவலில் கிடையாது. மக்கள் அதுக்கு பிறகு யார் எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பித்தாங்க. பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாச்சு, எல்லாமே கட்சி ஆரம்பித்து என்ன ஆச்சு? ஏதோ ஒன்று நடிகரை பார்க்க வந்து கூட்டத்தை வச்சுக்கிட்டு நான் அந்த 2026 நான் பண்ணி சொல்கிறேன். எந்த ஒரு நியாயம்? அதான் நடக்கிற காரியம் கிடையாது. சொல்லுக்கு வேணா பேசலாமே தவிர அது எடுபட வாய்ப்புகள் கிடையாது.